வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தத்தை நடைமுறைப்படுத்த தமது ஆட்சியில் நடவடிக்கை எடுக்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கொழும்பு புறக்கோட்டையில் இடம்பெற்ற மேதின கூட்டத்தின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் கீழ் மக்களுக்கு ஏற்றவாறு சர்வதேச நாணய நிதியத்துடன் திருத்தப்பட்ட புதிய ஒப்பந்தம் ஒன்றும் எட்டப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு சிறுவர் மற்றும் மகளிர் உரிமைகளை ஜனாதிபதி செயலணி, இளைஞர் ஜனாதிபதி செயலணி, சுயாதீன ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு என்பன ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் நிறுவப்படும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இலங்கைக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையில் முதலீட்டு ஊக்குவிப்பு தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளது. வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரியும் சவுதி அரேபியாவின் முதலீட்டு ஊக்குவிப்பு அமைச்சரும் குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளன. உலக பொருளாதார பேரவையின் உலகளவிய ஒத்துழைப்பு மற்றும் வளர்ச்சிக்கான மாநாட்டின் போதே இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. முதலீடு தொடர்பான குறித்த ஒப்பந்தம் நீண்டகால தேவையாக உள்ளதுடனும் இரு நாடுகளதும் முதலீட்டு வாய்ப்புகளை மேம்படுத்த உதவும் என ரியாத்தில் உள்ள இலங்கை தூதுவரகம் தெரிவித்துள்ளது. இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் மேதின கூட்டம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது. நல்லூர் ஆலயத்திற்கு அருகே இருந்து ஆரம்பித்த பேரணி நல்லூர் கிட்டு பூங்காவில் நிறைவடைந்து அங்கு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் யோசப் ஸ்டாலின், ஆசிரியர் சங்க பிரதிநிதிகள், ஆசிரியர்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மேதின நிகழ்வு பிரதேச சபை பொது நோக்கு கூட்டுறவு மண்டபத்தில் அரசியல் அடக்குமுறைகளை உடைத்தறிவோம் எனும் தொனிப்பொருளில் இடம்பெற்றுள்ளது. நிகழ்வானது மங்கள விளக்கேற்றலுடன் ஆரம்பமாகி தொடர்ந்தும் தலைமையுரை, விருந்தினர்களின் உரை என பல இடம்பெற்றன. மானிப்பாய் பிரதேச சபை முன்னாள் உறுப்பினர் திருமதி செல்வி தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான தர்மலிங்கம் சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் வேந்தன், வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர்களான சபா குகதாஸ், கஜதீபன், டெலோவின் பேச்சாளர் குருசாமி சுரேந்திரன், முன்னாள் பிரதேச சபையின் உறுப்பினர்கள், கட்சிகளின் உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர். மே தினத்தை முன்னிட்டு பிரதான அரசியல் கட்சிகள் மற்றும் தொழிற்சங்கங்களினால் நாடு தழுவிய ரீதியில் நேற்றைய தினம் நாற்பது மே தின கூட்டங்கள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பு நகரை அண்மித்த பதினான்கு மே தின கூட்டங்கள் நடைபெற்றுள்ளன. நேற்றைய தினம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா இரண்டு மே தின கூட்டங்களில் பங்கு பெற்றுள்ளதுடனும் இரண்டு இடங்களில் நடைபெற்ற மே தின கூட்டங்களில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா கலந்து கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
நாட்டில் இன்று முதல் அமலாகும் வகையில் சீமெந்து விலையை குறைப்பதற்கு சீமெந்து நிறுவனங்கள் தீர்மானித்துள்ளன. குறித்த நிறுவனங்கள் விடுத்துள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஐம்பது கிலோகிராம் சீமெந்து மூடியொன்றின் விலையை ஐம்பது ரூபாவால் குறைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய சீமெந்து மூடியொன்றின் விலையை இரண்டாயிரத்தி நானூறு ரூபாக குறைக்கப்பட்டுள்ளதாக சீமெந்து நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. மலையக சமூகத்தை தோட்ட தொழிலாளர்களாக இல்லாமல் சிறு தேயிலை தோட்ட உரிமையாளர்களாக மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். தலவாக்கலையில் இடம்பெற்ற தொழிலாளர் தேசிய சங்கத்தின் மே தின கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். வடமாகாண ரீதியான tamil தேசிய மே தினம் கிளிநொச்சி மத்திய கல்லூரி மைதானத்தில் நடைபெற்றுள்ளது. கிளிநொச்சி மாவட்ட தொழில் சங்கங்களுடன் இணைந்து தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி கிளை ஏற்பாடு செய்த மே தினம் மக்களின் எழுச்சி பேரணியோடு நடைபெற்றுள்ளது. மே தின கூட்டத்திற்கு முன்பு எழுச்சி பேரணி மற்றும் தொழிலாளர்களின் அவலங்களை சித்தரிக்கும் வாகன ஊர்திகளும் கிளிநொச்சி சித்தி விநாயகர் முன்றலில் இருந்து மத்திய கல்லூரி மைதானம் வரை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த மே தின நிகழ்வில் tamil முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன், மாவை சேனாதிராஜா, நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரபாதம் சரவணபவன், சி வி கே சிவஞானம், மதகுருமார்கள், மக்கள் என பெருமளவானோர் கலந்து கொண்டுள்ளனர். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். நியூயார்க் நகரிலுள்ள கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் இரண்டு வாரங்களாக உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி வந்த பலஸ்தீன ஆதரவாளர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக வெளியேற்றியுள்ளனர். பல்கலைக்கழகத்தின் பிரதான கட்டிடமான ஹமில்டன் அரங்கை கைப்பற்றிய மாணவர்கள் அங்கிருந்து அமெரிக்கா கொடியை அகற்றிவிட்டு பலஸ்தீன கொடியை பறக்கவிட்டனர். இது பற்றி அறிந்து அங்கு சென்ற போலீசார் ஹமில்டன் அரங்கின் இரண்டாவது தளத்தில் உள்ள ஜன்னல் கண்ணாடிகளை உடைத்து உள்ளே நுழைந்து மாணவர்களை கைது செய்துள்ளனர். சீனாவின் குவாங்டோங் மாகாணத்தின் மலை பிரதேசத்தில் அமைக்கப்பட்டிருந்த நெடுஞ்சாலையின் ஒரு பகுதி திடீரென சரிந்தது. அந்த நேரம் அவ்வழியாக சென்ற கார்கள் பள்ளத்தில் விழுந்து தீப்பற்றி எரிந்துள்ளன. விபத்தில் சிக்கி பத்தொன்பது பேர் உயிரிழந்துள்ளன. முப்பதற்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சுமார் அறுபது அடி தொலைவிற்கு சாலை ஏன் திடீரென சரிந்தது என அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள கடைகள் மற்றும் உணவகங்களில் ஆய்வு மேற்கொண்ட உணவு பாதுகாப்பு துறையினர் ஸ்டிக்கர் ஒட்டாமல் விற்ற காலவாதியான குளிர்பானங்களை பறிமுதல் செய்ததுடனும் தரமற்ற டீத்தூள், சிக்கன் உள்ளிட்டவற்றை கைப்பற்றி பினாயில் ஊற்றி அளித்துள்ளன. குடிநீர், குளிர்பானங்கள் காலவாதி ஆகாமல் இருக்கிறதா என்பதனை பார்த்தபின் குடிக்க வேண்டும் என்றும் அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர்.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள். தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.